வணக்கம் Memo Astrology சப்ஸ்கிரைபர்களே, சிம்மம் புரட்டாசி மாத பலன்கள் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். முதல் நட்சத்திரம் மகம். மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறக்கும் புரட்டாசி மாதம் பல நன்மைகளை ஆன மாதமாக அமைந்துள்ளது. கேது சூரியன் இருவரும் வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நிலையில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற கேள்விகள் உங்களுக்கு எழலாம். இருந்தாலும் குரு பகவானின் பார்வைகளால் நடப்பவை எல்லாமே நன்மைக்கே நடந்து முடியும். கடந்த மாதத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் எல்லாம் ஒவ்வொன்றாக விலகும். நினைத்ததை உங்களால் சாதித்து கொள்ளக்கூடிய வாரமாக அமைந்துள்ளது. உடல் நிலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். இருப்பினும் மறைந்த செல்வாக்கு வெளிப்படும். உங்கள் திறமையை உலக அறியும். மாதம் முழுவதும் சுக்கிர பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த பொருளாதார நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். கொடுத்த வாக்கை இந்த மாதத்தில் காப்பாற்றுவீர்கள். நிம்மதியாக வாழ்ந்திடக்கூடிய நிலையும் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். மாணவர்கள் படிப்பில் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய பொருள் சேர்க்கையும் உண்டாகும். வம்பு வழக்குகள் எதிர்ப்புகள் என்றிருந்த நிலை எல்லாம் மாறும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நினைத்ததை உங்களால் சாதித்து கொள்ளக்கூடிய மாதமாக அமைந்துள்ளது. பெண்களுக்கு குடும்பத்தில் பொறுப்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் நலனில் கூடுதலாக கவனம் செலுத்துவது நல்லது. உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தொழிலாளர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் தோன்றும். விவசாயிகளுக்கு இந்த மாதம் ஆதாயமாக மாதமாக இருக்கும். வழிபாடு பிள்ளையார்பட்டி விநாயகரை வணங்கினால் வாழ்வில் நன்மைகள் உண்டாகும். அடுத்த நட்சத்திரம் பூரம். சாதிப்பதில் திறமையும் கொண்ட உங்களுக்கு பிறக்கும் புரட்டாசி மாதம் முன்னேற்றமான மாதமாக அமைந்துள்ளது. நட்சத்திரநாதன் மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிப்பதால் நீங்கள் மேற்கொள்ளும் வேலைகள் ஒவ்வொன்றாக நடைபெற ஆரம்பிக்கும்.
எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய மாதமாக அமைந்துள்ளது. வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடித்துக் கொள்வீர்கள். வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். எதிர்பாலினர்கள் உங்கள் செல்வாக்குக்கு உதவியாக இருப்பார்கள். உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் ஏற்பட்டு வந்த நெருக்கடிகள் விலகும். உடன் பணிபுரிபவர்களுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். சாதுரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து கொள்ளக்கூடிய மாதமாக அமைந்துள்ளது. பொன் பொருள் சேர்க்கையும் உண்டாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். பொருளாதார நெருக்கடிகள் விலகும். வாக்கு ஸ்தானத்தில் ராசிநாதன் சூரியன் கேதுவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். எதிலும் அவசரம் என்பது வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாகவும் நேர்மையாகவும் செயல்படுவதால் நன்மை அடைய முடியும். இல்லையெனில் அரசு வழியில் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இந்த நேரத்தில் குரு பகவானின் பார்வைகளால் பண வரவுக்கு குறைவு இருக்கவே இருக்காது. வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக நிலை உண்டாகும். தாய்வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். புதிய வீடு கட்டும் முயற்சியில் ஒரு சிலருக்கு வெற்றியடைவீர்கள். மாணவர்கள் படிப்பில் கவனமாக இருப்பது அவசியம். பெண்கள் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதால் நன்மைகள் அதிகரிக்கும். வழிபாடு மகாலட்சுமி வழிபட்டால் வாழ்வில் வளம் உண்டாகும். அடுத்த நட்சத்திரம் உத்திரம். திறம்பட செயல்பட்டு வரும் உங்களுக்கு பிறக்கும் புரட்டாசி மாத நீங்கள் நினைப்பது நிறைவேறும் மாதமாக அமைந்துள்ளது. செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் எதிர்பார்த்த வருவாய் முன்னேற்றமும் என்பதெல்லாம் இந்த மாதத்தில் தர இருக்கின்றார். கடந்த மாதம் நெருக்கடிகள் விலகும். ரியல் எஸ்டேட், மருத்துவம், காவல்துறை, ஹோட்டல், விவசாயம், மெடிக்கல் போன்ற தொழில்களில் ஈடுபடுபவர்களுக்கு யோகமான மாதமாக அமைந்துள்ளது. தடைப்பட்ட வேலை நடக்கக்கூடிய மாதமாகவும் அமைந்துள்ளது. பொருளாதார நெருக்கடிகள் விலகும். வேலை பார்த்து வரும் இடத்தில் மரியாதை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். குரு பகவானின் பார்வை மங்களத்தை உண்டு பண்ணும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி உங்களால் நடத்தி கொள்ள முடியும். பணவரவில் இருந்து வந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். சமூகத்தில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி அனைத்தும் வெற்றியடைவீர்கள். உடல் நிலையில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த பிரச்சனை விலகும். வியாபார தொழிலில் இருந்து வந்த போட்டிகள் எதிர்ப்புகள் விலகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு பதவி கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் கூடுதலாக கவனம் செலுத்துவது நல்லது. தொழிலாளர்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றமான மாதமாக அமைந்துள்ளது. வரவு அதிகரிக்கும். வழிபாடு: அதிகாலையில் சூரிய பகவானை வழிபட்டால் வாழ்வில் வளம் உண்டாகும். நன்றிகள் சிம்மம் ராசி நண்பர்களே. மீண்டும் அடுத்தொரு வீடியோவில் உங்களெல்லாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.